அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இறந்தவர் உங்கள் வீட்டில் உங்களோடவே வாழ்ந்து வருகிறார் என்பது தெரியுமா? என்னது, இறந்து போனவர் எங்களோடு இருக்கிறாரா, எங்களோடு வாழ்ந்து வருகிறாரா? என்ன குருஜி சொல்றீங்க நீங்க, நம்புற மாதிரியே இல்லையே சொல்றீங்க இல்லையா? ஏன்னா நமக்கு அதை பற்றி தெரியாது. தெரியாத ஒரு விஷயங்களை யாராவது சொன்னா அது கற்பனை, அது கட்டுக்கதை, அது பொய், புருடா, இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய மனிதர்கள் தான் உலகத்துல பெரும்பாலானோர் இருக்கிறாங்க. ஏன்னா அந்த விஷயங்களை அவர்களுக்கு தெரியாது. தெரிஞ்சவங்க சொல்லும் போது ஓஹோ இது போல கூட இருக்குமா, நடக்குமா ஆனு ஒரு ஆர்வம் இருந்தா அவங்களால அதை புரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சிக்க முடியும், தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சியும் செய்வாங்க. ஆரம்பத்துல என்ன சொல்லியிருந்து, ஆஹா அதெல்லாம் கட்டுக்கதை, அதெல்லாம் புருடா, வானத்துல பறக்கலான்னு ஒரு காலத்துல சொன்னப்பா, யோ பறவைகள் தான் பறக்க முடியும், நம்மளாலெல்லாம் போய் பறக்க முடியுமா, அவன் என்ன ரீல் ஓட்டுறான்பா சொன்னிய காலங்கள் உண்டு இல்லையா? நிலாவுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது யாராவது முடியுமா, நிலாவுக்கு போய் சேர முடியுமா, இதெல்லாம் என்ன ரீல் விடுறான்பா இவன், ஆகாய புழுகனா இருப்பான் பொழுது சொல்லிய காலங்களும் உண்டு இல்லையா? அது எதுவும் மறுக்கிறதுக்கு இல்லையே. இன்று உலகில் நடைபெறுகின்ற எல்லா விஷயங்களையும் ஆரம்பத்தில் சொன்ன போது எல்லாருமே என்ன சொன்னா, ஆஹா இது நடக்காத காரியம், இது நடக்க முடியாது, இது பொய், இது கற்பனை, இப்படிதான் சொன்னா எல்லாருமே. ஆனா இன்னைக்கு சொன்னவெல்லாம் அதை வேடிக்கை பார்க்கறான் இல்லையா? அது போலதான் இறந்தவர்கள் உங்களோடு வாழ்ந்து வருகிறார்கள் நம்ம சொன்னோம்னா, ஆஹா என்ன கட்டுக்கதை, என்ன ரீலு சொல்பவர்கள் இப்ப இருக்கிறீங்க. இப்படி சொல்லிக் கொண்டிருக்கின்ற மனிதர்கள் எதையுமே தெரிந்து கொள்ள முடியாது, எதையும் படிக்க மாட்டான், உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டுக்க மாட்டான், எதுவுமே கிடையாது. அவன் ஒரு குண்டி சட்டிக்குள் குதிரை ஓட்டி கொண்டிருப்பவர்கள் தான். அவங்கள விட்டுடுங்க. இன்றைய ஆவி உலக ஆராய்ச்சிகள் மிக தெளிவாக கண்டுபிடித்து பல்வேறு நிரூபணங்களோடு பல்வேறு சாட்சிகளோடு பல புத்தகங்களாக உலகம் முழுவதும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. நம்ம நாட்டில் தான் இதை பற்றி ஆராய்ச்சிகள் கம்மி. ஏன்னா நம்ம நாட்டில் இதை பற்றி ஏன் ஆராய்ச்சி செய்யலன்னா, நம்ம முன்னோர்களுக்கு இந்த விஷயம்லாம் தெளிவாகவே தெரியும்.
ரிஷிகள் வாழ்ந்த காலத்திலிருந்து, புராணங்கள் எழுதிய காலத்திலிருந்து, உபநிடதங்கள் எழுதிய காலத்திலிருந்து எல்லோருக்கும், நம்ம முனிவர்களுக்கு, ரிஷிகளுக்கு, யோகிகளுக்கு, ஞானிகளுக்கு இந்த விஷயங்கள் 100% தெரியும். அதனால அவர்கள் ஆராய்ச்சியில இறங்கல. ஆனா வெளிநாட்டு மக்களுக்கு அது தெரியல. அவர்கள் ஆராய்ச்சிகளில் இறங்கி நம்முடைய முன்னோர்கள் சொன்னது அனைத்தும் உண்மை என்பதை இப்ப தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இறந்து போனவர் எங்க வீட்டுல தான் வாழறாரா அப்படின்னா, இறந்து போனவர் அதே உருவத்தோடு வாழ்ந்த போது எப்படி இருந்தாரோ அதே உருவத்தோடு இப்போதும் வாழ்ந்து வருகிறார். அதற்கு சூக்கும உடல் என்று பெயர். என்னன்னா கண்ணால பார்க்க முடியாது, அரூபமான ஒரு உடல். நம்ம கண்ணுக்கு அந்த உருவத்தை பார்க்கின்ற அளவிற்கு ஒரு நுண்ணியமான நமக்கு அந்த லென்ஸ் இல்லைன்னு சொல்லலாம் கண்ணில். அதனால நம்மளால பார்க்க முடியாது. இருக்கு, ஆனா அதை பயன்படுத்துறதுக்கு தெரியாது. ஆனா அப்படி இருக்கின்றவர்கள் இறந்தா ஒரு வருடம் 2 வருடம், ஒரு சிலர் ஒரு மாதத்தில் அந்த ஆன்ம உடல், ஆவி உடல் சொல்றோம் இல்லையா, ஆத்ம உடல், இந்த சோல் பாடின்னு சொல்றோம் பாருங்க, இது அந்த வீட்டிலேயே தான் இருக்கும். உடனடியாக அந்த வீட்டை விட்டு போவதற்கு அதற்கு மனம் கிடையாது. ஏன்னா தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களோடு பல ஆண்டுகள் அன்பு காட்டி, பாசம் காட்டி, ரத்த சம்பந்தத்தோடு வாழ்ந்து வந்ததால் உடனடியாக ஒரு நாள்ல இறந்துட்டா உடனே கட்டாயம் அது போவாது. ஏன்னா அந்த பந்த பாசம் என்பது அந்த வீட்டை விட்டு அது வெளியேற விடாது, வெளியேறவும் வெளியேறாது. அப்ப அது அதே உடலோடு அந்த வீட்டுல வாழுது. இது எப்படி சில திரைப்படங்கள்ல நீங்க பார்க்கலாம். அந்த உருவங்களை பார்க்கின்ற ஆற்றல் ஒரு சிலருக்கு இருக்குது. யாருக்குன்னா 5 வயதிற்கு கீழே இருக்கின்ற குழந்தைகளில் ஒரு சில குழந்தைகளுக்கு அந்த ஆன்ம உடலை, ஆத்ம உடலை, ஆவி உடலை பார்க்கின்ற சக்தி அந்த குழந்தைகளுக்கு இருக்கிறது. இந்த டைரக்டர் சுந்தர் சி ஒரு படம் இயக்கியிருப்பார். அதுல அரண்மனை என்று சொல்லக்கூடிய படம். அதுல இறந்து போன அந்த பெண்ணானவள் அந்த வீட்டுல ஆவி உடலோடு வாழ்ந்து வருவதை அந்த வீட்டுல இருக்கிற ஒரு 5 வயது பையன் குழந்தை அதை பார்ப்பான். தினந்தோறும் அதோட பார்ப்பான், அதோடு பேசுவான், அது சொல்வதை கேட்பான். இது அந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இது போல பல்வேறு படங்கள் வெளிவந்திருக்கிறது. எதை வச்சு? இந்த ஆராய்ச்சிகளை வைத்து வெளிவந்திருக்கிற அறிக்கைகளை வைத்து தான் இவர்கள் திரைப்படங்களை உருவாக்குகிறார்கள். இப்ப 5 வயசு பையன், இப்ப சமீபத்துல ஒரு பெண்மணி சொல்லியிருந்தாங்க, அவங்க வீட்டுல ஒரு குழந்தை இறந்து போச்சு, ஒரு 14-15 வயசு குழந்தை இறந்து போச்சு.
ஆனா அவங்க வீட்டுல ஒரு 5 வயதுக்கு கீழே இருக்கின்ற ஒரு குழந்தை இருக்குது. இந்த குழந்தை இறந்து போன அந்த பெண்ணை அது எதிரில் தான், அக்கா எதிரில் தான் உக்காந்து இருக்குது, அக்கா இங்க தான் நடக்குது, அக்கா என் கூட பேசுது, இப்படி அந்த பெற்றோரிடம் சொல்கிறது. அப்போ அந்த குழந்தைகளுக்கு பார்க்கின்ற திறன், திறமை, ஒரு அற்புதமான ஒரு திறமையானது இறைவன் குழந்தைகளுக்கு தந்திருக்கிறான். ஏன்னா குழந்தையும் தெய்வமும் ஒன்று என்று சொல்வார்கள். அந்த தெய்வத்தால் அதை பார்க்க முடியும். சில விலங்கினங்களுக்கு பார்க்க முடியும், மனிதர்களுக்கு மட்டும் இல்ல. குதிரைகளால பார்க்க முடியும், நாய்களால பார்க்க முடியும், பூனைகளால பார்க்க முடியும். இது நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்குது. அந்த குதிரை வளர்ப்பவர்களிடம் போய் பார்த்தா திடீரென்று குதிரையானது மிரள ஆரம்பிக்கும். அப்ப ஏதோ ஒரு சோல் பாடி அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இரவுல நாய்களுடைய கூக்குரல் அதிகமா இருக்கும். அப்ப ஏதோ ஒரு சோல் பாடி அங்க இருக்குது. பூனைகள் மிரண்டு ஓடும் அந்த வீட்டில இருந்து, அப்ப அங்க இருக்குது. வீட்டுல வளர்க்கிற நாய்கள் அந்த வீட்டுல யாராவது இறந்து போயிருந்தால் அது குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள அந்த நாய் அவர் வாழ்ந்த உட்கார்ந்த இடம் எங்க, அவர் பேசி கொண்டு இருந்த இடம் எங்க, அவர் படுத்த இடம் எங்க, அங்கெல்லாம் அது போய் சுற்றி சுற்றி வருவதையும் குலைப்பதையும் பார்க்கலாம். இவையெல்லாம் அந்த ஆன்ம உருவங்களை இறந்து போன அவர்களுடைய ஆவி உடல் சில மாதங்கள் இருக்கும். அது தான் இறந்துட்டது உண்மை, இனி நம்ம இவங்களோட சகஜமா வாழ முடியாது, நாம் பேசுவது அவங்களுக்கு கேட்கல, அவங்க பேசுறது நமக்கு கேட்குது, இனி முன்ன போல நம்ம இந்த குடும்ப உறுப்பினர்களோடு இருக்க முடியாது, வாழ முடியாது என்ற மனப்பக்குவம், மன தெளிவு எப்போது வருகிறதோ அது வரைக்கும் இறந்து போனவருடைய அந்த ஆவி உடலானது வீட்டிலேயே தான் உங்களோடவே வாழ்ந்து வரும். அது எப்போ ஒரு மன தெளிவு கிடைக்கிறதோ, ஆமா இனிமேல் நம்ம இந்த உலகத்தில் இருப்பதற்கு ஏற்ற வழி இல்லை, அதனால நம்ம என்ன பண்ணலாம், மேல் உலகம் நோக்கி போலாம் ஆனா அந்த ஆன்மாவா திருப்திப்பட்டு அதுவாக ஒரு தெளிவு ஏற்பட்டு மேலே போனால்தான் உண்டே தவிர அது வரைக்கும் அந்த வீட்டில தான் அந்த உறுப்பினர்களோட தான் அது வாழ்ந்து வரும். அது சில அறிகுறிகள் மூலமா தெரிஞ்சுக்கலாம். அந்த வீட்டுல குழந்தைகள் இருந்தா தெரிஞ்சுக்கலாம், அந்த வீட்டுல வளர்ப்பு நாயோ பூனையோ இருந்தா தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் சில சகஞ்சைகள் அறிகுறிகள் மூலமாக அந்த உருவம் அங்கே இருப்பதை தெரியப்படுத்துகிறது. கவலைப்படாதீங்க. இறந்து போனவர் அது தாயோ தகப்பனோ கணவனோ மனைவியோ அல்லது குழந்தைகளாக இருந்தாலும் கூட அந்த ஆன்ம உடலானது, ஆவி உடலானது உங்களோடு தான் வாழ்ந்து வருகிறது. அதே உருவத்தோடு இருக்குமே தவிர உடல் தான் இருக்காது. அது வேற உடல்ல இருக்கும். அது அந்த உடல் வந்து வெண்மை நிறத்தில் இருக்குது. அதனுடைய அலைவரிசையானது நாம் பார்க்கின்ற அளவிற்கு நுண்ணிய, மிக நுண்ணிய அளவில் இருப்பதால் அதை நம்மால் பார்க்க முடியல, அவ்வளவுதான். ஆனா இந்த மிருகங்களுக்கும் குழந்தைகளுக்கும் பார்க்க முடியும். சில பேர் அதை உணர்ந்து இருக்கிறார்கள், தெரியப்படுத்தி இருக்கிறார்கள். அப்போ அந்த இறந்து போனவர் உங்கள் வீட்டில் குறிப்பிட்ட நாட்களுக்கு உங்களோடு தான் வாழ்ந்து வருகிறார் என்பது உண்மை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.